இதெல்லாம் ரொம்ப ஓவர். செய்தியாளரிடம் நடனமாடி ரகளை செய்த டிவிகே தொண்டர்கள்.
Statewide tour in Trichy. It's going to be a three-month long campaign from Trichy to Tamil Nadu. I is going to do his campaign only on Saturdays. His team says the idea is to make sure ordinary people are not forced to
தவெக தலைவர் vijay தனது முதல் அரசியல் பயணத்தை நேற்று திருச்சியில் தொடங்கினார். விஜயின் வருகையால் Trichy முழுவதும் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களின் உற்சாக கூட்டம் எழுந்தது. கட்டுக்கடங்காத மக்கள் தொகை காரணமாக விஜயால் பிரச்சார மேடைக்கு நேரத்துக்கு செல்ல முடியாத சூழல் உருவானது. அதன் பின்னர் அரியலூர் பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொண்ட விஜயின் அரசியல் பயணத்தை தமிழக செய்தி சேனல்கள் மட்டுமின்றி தேசிய பத்திரிகைகளும் நேரடியாக கவனித்து செய்திகளை சேகரித்தன. ஆனால் அரியலூரில் பிரச்சாரம் நடைபெற்ற போது பிரபல ஆங்கில பத்திரிகை செய்தியாளர் ஒருவர் செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த நிலையில் தவெக தொண்டர் ஒருவர் அவரை தொந்தரவு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த தொண்டர் நடனமாடியபடியே செய்தியாளரின் கழுத்தில் தவெக கட்சி கொடியை போட்டு செய்தி சேகரிப்பதை தடுக்க முயன்றார். இதற்கிடையில் செய்தியாளர்கள் தடைகளை மீறியும் தனது பணியை தொடர்ந்து செய்தி சேகரித்தனர். இந்த சம்பவம் குறித்த வீடியோ இணையதளத்தில் வைரலாகி அரசியல் வட்டாரங்களில் பேசுபொருளாகியுள்ளது.
statewide tour in Trichy. It's going to be a three-month long campaign from Trichy to Tamil Nadu. I is going to do his campaign only on Saturdays. His team says the idea is to make sure ordinary people are not forced to.